வர வர நம்ம சூப்பர் மார்க்கெட் அண்ணனுக்கு பொறுப்பே இல்லை. 2 வாரமாக வரவே இல்லையா? சரி இன்றைக்கி வருவாங்கன்னு காலையில் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக வந்துட்டாங்க. நமக்கு தேவையான பொருள் வந்து கடையிலே வாங்கிக்கலாம். பட் அண்ணன்ட்ட வந்து டீ தூள் நல்லாயிருக்கும் அப்படின்னு அத்தை அது மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் காசு இல்லைன்னா கூட அண்ணன் அக்கௌண்ட்டில் எழுதி வச்சுக்கிடுவாங்க. காசு இருக்கும்போது கொடுத்துக்கலாம். அண்ணன் நீ வாரம் வாரம் கரெக்டாக வந்துடுவேன்னு சொன்னாங்களா? சரி கொஞ்சம் தேவையான பொருட்கள் மட்டும் அத்தை தான் கொஞ்சம் சேமியா, சோப்பு, சோப்புத்தூள் எல்லாமே வாங்கினாங்க. நம்ம கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கினோம். அத்தை காலையில் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வேணும்னா ரசம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் என்னத்த ரசம் வச்சு பேசாமல் உருளைக்கிழங்கு இருந்ததா, உருளைக்கிழங்கு பொரித்து தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். உருளைக்கிழங்கு நல்லா காரமாக நல்லா இருந்ததா, சரி கொஞ்சமாக அள்ளி வச்சுட்டு கொஞ்சோண்டு உருளைக்கிழங்குல முட்டை மட்டும் உடச்சி ஊற்றி அப்படியே சாதம் போட்டு பரட்டி சும்மா சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணேன். நல்லா இருந்தது. நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே அப்பத்தாக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இந்த வெயிலுக்கு தலையில் எண்ணெய் வச்சாலே அப்படியே வேர்த்துட்டு கசகசன்னு இருக்குன்னே வைக்கிறதில்ல. சரி இன்றைக்காவது லைட்டாக தலைக்கு எண்ணெய் வைப்போம்னு வச்சுட்டு செல்வாவோட ட்ரெஸ்ஸு கொஞ்சம் துவச்சி கிடக்கு அயர்ன் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நாளைக்குன்னு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்காவது அதை எடுத்து அயர்ன் பண்ணி வைப்போம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் மணிமேகலை, கனி, பாரதி, ரூபி, கிருத்திகா, ரூபியா, அமர் அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க.